ஏங்க
தெரியும்டி, ஆம்பளை அறுபது அடி தூரத்துக்கு அண்ணாந்து பார்த்தா கூட அவன் என்னத்தான் பார்க்கறான்னு கரெக்டா சொல்லுவீங்க.
இத பாருங்க, இந்த கத்திய போட்டுங்க கீழே, அது தேவையே கிடையாது நமக்கு.
ஆ ஓகே. ஆ
என்னங்க, உன்னை நான் எப்போது உன்னை முத முத பார்த்தேனோ அப்பவே என் மனச வாங்கிட்ட பறி கொடுத்து விட்டேன்.
பார்த்தேனோ அது எனக்கு தெரியும்.
அதனால
நான் கூட கத்தி எடுத்து குத்திருக்கணும் பாத்தியா? என்ன காதலிக்காத அவங்கள குத்திட்டு நான் உள்ள போனாலும் போவேன், என் உயிரை எப்பவுமே விட மாட்டேன்.
பாவி, ஐயோ ஐயோ ஐயோ, என்னங்க இந்த நல்ல நேரத்துல உன்னை பார்க்க பாதி என் மனதுக்கு எப்படி தெரியுமா இருக்கு?
ஆ எப்படி?
மாமா மாமன் தொடத்தானே நேரம் பூ மலர்ந்தே,
ஓ
ஆ மாமன் கொடுத்தாடி பூ மலர்ந்தே.
மாமன் தொடத்தானே
ஆ
பூங்குயிலே எமானே
செவ்வந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தா ஜோடி சிட்டு சிங்காரமாய் மேடையிட்டு சேர போனே சின்ன சிட்டு. சித்தாட பூவிழி மாமன பார்த்து, சித்தாட பூவிழி மாமன பார்த்து தெரிய சொல்லிட்டா மாலைய மாத்தி. செவ்வந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தா ஜோடி சிட்டு. சித்தாட பூவிழி மாமன பார்த்து, சித்தாட பூவிழி மாமன பார்த்து எதைய சொல்லிட்டா மாலைய மாத்தி. செவ்வந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தா ஜோடி சிட்டு.
என்னங்க இப்படி ஆடி போய் ரொம்ப நேரம் போக தெரியாது.
ஆமா ஆமா ஆமா, உனக்கு அண்ணன் காத்திருப்பான், எனக்கு எங்க அப்பா அம்மா காத்திருப்பாங்க.
எனக்காக என் அண்ணன் காத்து கொண்டிருப்பாரு. ஆமாங்க. அப்படியா?
இருந்தாலும் உனக்கு எதனா சந்தேகம்?
என்னங்க
சரி, இந்த அடர்ந்த கானகத்தில் ஓடி வந்து விட்டேன். வாழ்ந்தாலும் உன்னோடு, இந்த மண்ணில் இருந்தாலும் உன்னோடு.
அப்படியா? ஆகட்டுங்க,
உன்னை தவிர எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்.
பார்க்கவே கூடாது.
நான் எங்க அப்பா அம்மாவை சந்திச்சுட்டு உன்னை வந்து பார்க்கிறேன். டாடா, பாய் பாய் பாய்.
ஆகட்டுங்க, பாய் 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 பாய்.
லலலலலா.
நல்லா நல்லா.
லலலலலா.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும்
மூன்று தமிழும் ஓரிடமிருந்து பாட வேண்டும் காவிய சிந்தி.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து. அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது.
ஒண்ணுமே இல்ல.
உங்களுடைய அன்பு மகன் ஆசை மகன் இந்த ஆனந்தனை வைத்துங்கள்.
மகனே மாங்க மகனே மாங்கோட்ட சரியா நீ சீரும் செருப்படி வாங்கி
புள்ள
சீரு செருப்படி வாங்கி கிடப்பான். சீரு செருப்படி.
ஏய், வாய் கொடுத்து அப்படியே வாய்த்தவங்க மண்டையா.
ஆ நன்னா ஆ அப்படியா?
ஆ ஏண்டா?
அது போட மாட்டா.
ஏய்
நீ தான் போய் வெளிநாடு போய் அந்த பொட்டப்படி பத்துறா.
ஏய் ஏய் மண்டையா, பட்ட படிப்பு.
பட்ட படிப்புடா. ஆமா, அங்க வெளிநாட்டுல வெள்ளரிக்காங்க எவ்வளோ?
ஆ அடி வெள்ளரி கிழங்கு
ஆமாப்பா.
வெள்ளேரி கைங்க வெள்ளி கிழங்குடா அது.
வரவல
அது ஏதோ ஒரு கேங்கு.
சரி சரியா?
ஆ போட்டோம்.
அது போன போட்டா நான் உன்னை சோதனை பண்ண போறேன்.
எப்பா இதுதான்
ஆ
என்ன சொல்ற?
ஸ்டாண்டா?
ஆ நீ வெளிநாடு போய் பட்டப்படி படிச்சு இல்ல பொண்ணுக்கு பின்னாடி பொறுக்கி டெஸ்ட் பண்ண போறேன்.
ஆ ஆ
ஏய் ஏய் ஏய்,
என்னடா
போயும் போய் ஒரு கேவலம் வேலைக்கார பையன்
அதானே.
காவல கேவலம் வேலைக்கார பையன்.
இந்த இந்த நாட்டினுடைய இளவரசர் கட்டு கட்டா பணத்தை கட்டி வெளிநாட்டுக்கு சென்று பட்ட படிப்பை முடிச்சிட்டு இப்ப வீட்டுக்கு வந்துக்கிறாரு.
ஆமா.
எத்தனை
தாயகம்
ஆ
எத்தனை கட்டு தெரியுமா?
வேலைக்கார பையன், நீ கேள்வி கேட்கிற.
டேய், நான் கேள்வி கேட்பேன், எனக்கு திறமை தகுதிக்குதுடா அதுக்கு.
ஆ
முதல்ல நீ படிச்சுக்கிறியா பள்ளியிடம் போய்க்கிறியா முதல்ல?
அதை கேளு அதை கேளு.
நம்மால ஒரே அடிதான். எங்க ஊர்ல பெரிய படிப்பு நான் தான்.
எப்பா உங்க ஊர்லயே பெரிய படிப்பா?
ஆ ஆ
அப்படி என்னத்தான் படிச்சுக்கிறான்?
ஐயா அப்ப நான் வாடா போனான்னு சொல்லிட்டேன், மன்னிச்சுங்க ஐயா.
சரி, உர்றா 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 படிச்சிருந்தா உர்றா உன்ன
ஏய் அதான் கெட்டவா நாயானா உன் எட்டி மூஞ்சி நோக்குமா அந்த மாதிரியா?
நாய்க்கு சோத்தை போட்டு கெட்டி அனுப்புறா. ஏன்டா கெட்டி வச்சு போறாங்க?
ஏய் படிச்சவனேன்னு சொல்லிட்டு சார் அவர் கூப்பிட்டாரு.
ஆமா, பின்ன பெரிய படிப்பு இல்ல, நான் திமிரா பேசுவேன்.
உர்றா உர்றான்றா. ஆ பேசுவ பேசுவ.
ஆமா, என்ன மீறின படிப்பு வேணுமா கிடையாது எங்க ஊர்ல.
ஆ பெரிய படிப்பு அப்படின்னா தான் படிப்பு.
ஆ நிக்கிறா.
ஏய் அந்த அளவுக்கு பெரிய படிப்பு பெரிய படிப்புன்னு பண்ணி சொல்றியா?
ஏன்னா
ஆமா,
என்ன ஒரு பத்தாம் கிளாஸ் படிச்சிருப்பியா?
பத்தாம் கிளாஸ்யா?
ஆ
ஏய், நான் பெரிய படிப்புன்ற எட்டு போய் பத்தாவதுல சேர்க்கிறேன்.
பன்னெண்டாவது அதுக்கு மேல.
ஏய் ஏய், இங்க வருமாடா.
ஆ
ஏய், நிக்கிறா.
அண்ணா வணங்கண்ணா.
ஆ வாங்கடா வாங்கடா.
என்ன ஒரு M S C B Ed M Phil P H D teacher teacher
ஏங்க அவன் ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி கேளுங்க.
ஏய் வரும்போ
எங்க பெரிய படிப்புன்றாரு.
ஓ ஐயா மகாபிரபு,
வரும்போ வரும்போ. ஆதார் வேலை ஆதார் வேலை அதெல்லாம் ஒரு வேலையா?
வாத்தியார் வேலை. ஆ
ஸ்கூல்ல பசங்க நாய் மீறி மேய்க்கணும்டா. அதுக்கு மேல ஆ
அதுக்கு மேல ஒரு இன்ஜினியர் பி
ஓ, அந்த கம்பி கட்டுற வேலை தானே?
ஹாய் இன்ஜினியர் என்ற கம்பி கட்ட வேலைன்ற.
வேற.
நாலு வருஷம் அவன் நாய் படாத பாடுபட்டு படிச்சு அதுல அரியர் வைக்காம பாஸ் பண்ணி எங்கனா போய் வேலை செய்யறான்.
ஆ நான் தான் நாலு வருஷம் நாய் பாடு பாடு அது படிச்சாலும் ஊர்ல வந்து சென்ட்ரி கம்பி தான் முருகணும் அவனுங்க.
உனக்கு கம்பி கட்டுற வேலையா? ஆ வா.
சத்தியமா.
அப்போ அதுவும் இல்லை, எம்பி பிஎஸ்சி இல்லை, பிஇ இல்லை.
அதுக்கு மேல
ஒருவேளை
ஆ
எம்பிபி
டாக்டரோ?
டாக்டரியா எம்பிபிஎஸ்.
எம்பிபிஎஸ். ஆ
நிறைய பேர் ஊர்ல வந்தா மாடி சென ஊசி போடுறான். அதெல்லாம் ஒரு படிப்பேன்.
ஏண்டா டாக்டர்னு சன ஊசி மட்டும்தான் போடுவாங்களா?
அதுக்கு மேலடா தெரிஞ்சுதான் அந்த ஊசி தான்
சரி, அதுவும் இல்லை.
கிடையாது.
ஒருவேளை ஐஏஎஸ் கலெக்டரா சார்?
கலெக்டரா கலெக்டர் வேலை.
ஆ ஏன்?
அந்த வேலை கொடுத்தாலும் நான் வாங்கினேன்டா. அவங்க கொடுக்கும்போது சும்மா விட மாட்டாங்க.
ஆ ஐயோ
ஏசி ரூம் கொடுப்பாங்க. ஏசி உடம்புக்கு செட் ஆகாது.
எப்பா உனக்கு ஏசி செட் ஆகாது, அதனால வேணான்னு சொல்லிட்டேன்.
ஆ சளி பிடிச்சிக்கிச்சு.
ஏன் எப்ப அந்த நாலு நாளா வெயில் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஓனர்கிட்ட ஐம்பதாயிரம் காசு கேட்டேன்.
அது வந்து அது ஏர் கூலர் வாங்குறதுக்கு கூலர்.
அதுவும் ரெண்டு டன்ல ஏசியா. யாரு? ஆ
சரி, அது ஐஏஎஸ் இல்ல.
அதுக்கு மேல ஆ
ஒருவேளை ஐபிஎஸ் போலீஸா?
ஏ அதெல்லாம் ஒரு வேலையாடா டேய் மேலடா.
ஏய் எல்லா படிப்பும் நீங்களே சொல்லிட்டீங்க.
ஏன் இது கூட படிப்புன்னா எனக்கு தெரியலங்க
ஆமா.
ஏமா இதுக்கு மேலேயே படிப்புன்னு பார்க்க போனா எதுவுமே கிடையாது. ஒருவேளை இந்த நாட்டோடைய முதலமைச்சரா?
ஆ முதலமைச்சரா?
ஆ
அதுக்கெல்லாம் படிக்க வேண்டாம் டேய்.
ஐயா, தவறா நினைச்சுக்காதீங்க.
ஆ ஆமா,
எங்களுக்கு தெரிஞ்ச பட்ட படிப்பெல்லாம் சொல்லிட்டோம்.
உங்களுக்கு தெரிஞ்சாதான்.
இதுக்கு மேல நீங்க பெரிய படிப்புன்னா உங்க திருவாயாலே அதை சொல்றேங்க ஐயா.
ஆ எங்க ஊர்ல பெரிய படிப்பு, என்னை மீறின படிப்பு எவனுமே கிடையாது.
ஆ
அது என்ன படிப்பு?
அப்படின்னா படிப்பு? ஆ
அதுதான் பால்வாடி.
இருங்க, வாடான்ற போடான்ற அடா கம்யூனிட்டி கலப்பு காட்டா.
என்னடா அண்ணா அடித்தால பால்வாடி ஒழுங்கா படிச்சாதான் நீ குபு குபுன்னு மேல படிக்க முடியும்.
இல்லனா ஆ
அதனால ஒண்ணுமே முடியாது. அங்கதான் பால்வாடி தான் ஆயம்மா முட்டை விடும்.
ஆமா, அது அது கோழி ஆயாம்மா.
விட்டா ஆ
ஆ ஏய் சொல்லு. ஆ சரி, கேள்வி.
தப்பா சொல்லிட்டேன். உங்ககிட்ட முதல் கேள்வி கேக்குறேன்.
ஆனா ஏங்க, ஒரு கேவலம் காவல்காரன் கேக்குறான், அவன் மூஞ்சில சாணி எடுத்து அடிச்ச மாதிரி பதில்
ஆமாங்க, ஆமா,
நான் அடிக்கிறேன் அடிக்கிறேன்
சொல்லுங்க.
நான் அடிக்கிறேன்.
ஒரு நாளைக்கு அடிச்சிடுறேன்.
இன்னைக்கு நான் அடிக்கிறேன்னா இல்ல நீ அடிக்கணும்னு பார்க்கலாமா?
ஏய் பார்த்தலாம்டா.
ஏங்க முதல் கேள்வி, திருக்குறள் எழுதுனது யாரு?
ஆ கேள்வி. ஆனா போடா பைத்தியக்காரா, திருக்குறளை எழுதுந்து யாருன்னு கேக்குறேன்.
என்னது?
யாரு?
திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர்.
உம்மால ஒரே அடிதான்.
ஏய், அவன் சொல்லி தப்பு கிடையாதுடா.
ஆமாடா, தப்பு கிடையாது.
அவன் சொல்லி தப்பு கிடையாது.
எல்லாம் மரத்தை பாடு வச்சுக்கீங்க.
திருக்குறள் திருவள்ளுவர் இங்க யாரோ சொன்னாங்க, யாருப்பா சொன்னது?
போயிட்டு வரலாம், கத்தி கிடக்காது.
திருக்குறள் எழுத்து யாரு?
திருவள்ளுவரா?
செருப்பு எத்தனை வெட்டுண்டா நான்
என்ன ஒரு செருப்பு எடுத்து கத்தி மாரி தீட்டி வெட்டிங்கிறாங்க.
அப்படிதான் வெட்டுவாங்க.
சாம்பார் அதெல்லாம் யாரு
திருக்குறள் எழுத்து திருவள்ளுவரா?
ஆமா, யாரு?
திருக்குறள் எழுத்து யார் தெரியுமா?
யாரு?
பாலக்காட்டு குஞ்சுமணி.
தப்பா பேசாதடா, அவரு கிடையாதுடா,
ஏ ஆ
வேற யாரு?
சாலமன் பாப்பையா.
அட பாய்ங்க.
என்ன
ஏய்
சரி,
சரி விடு.
ஆ
அதெல்லாம் விடு.
முத கேள்வி தப்பா சொல்லிட்டேன்.
அந்த நாலு நாலு
சரி.
இரு, திருக்குறளில் நான்கு பால் வகைப்படும்.
ஆ அடடே,
அந்த பாலை சொல்லி நான் விட்டுறேன்.
டேய்
ஏங்க இளவரசர, சரியா சொல்லு.
அட இருங்க, அவன் கேட்கத்தே தப்பா கேக்குறான்.
முதல் கேள்வியே தவறா சொல்லிக்கிற பழுது. என்ன கேக்குறான்?
திருக்குறள்ல மூணு பால் தான் நான் கேள்விப்படுறேன், இவன் நாலு பால் சொல்றானே.
ஏய், எங்க ஸ்கூல் வாத சொல்லி கொடுத்தாரு, நாலு பால் அந்த பால் நீ சொல்லு.
டேய் இன்பத்து பால், அறத்து அறத்து பால், காமத்து பால், நான் மூணு பொருட்பால் மூணு பால் தான் கேள்விப்பட்டுக்கிறேன்.
அப்படி கிடையாது.
ஆ
அறத்து பால், பொருட்பால், இன்பத்து பால், இந்த கிராம்பர் லவடிக்க பால்.
ஆ
இதை அப்புறம் எடுத்து போய் திருக்குறள்ல சேர்த்தாங்க.
இது எப்ப
சரி,
நான் கூட ஏதோ நாலுன்னு சொல்றேன்னு யோசிக்கிறேன்.
அதுல இருந்து ஒரு குறள் சொல்லு.
ஒரு பொருள் சொல்லு.
திருக்குறள் இருந்து திருவள்ளுவர் முதன் முதலாக இயற்றிய குறள் என்ன தெரியுமா?
ஆ என்ன குறளையா?
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஏய்
அதான் வாயில அடிச்சு விடுவேன்.
ஏய் பரதேசியா,
வாயிலே
என்னடா
இது வந்து சுவாய்க்கு அடிச்சுன்னா தலை பிச்சு முடும்.
என்ன?
எவ்வளோ ஒரு மிகப்பெரிய திருவிழாவை செய்து நம்மளுக்கு நல்லா ஒரு ஒரு விருந்தோம்பலை பண்ணி இந்த அளவுக்கு அழகா நாடகம் நடந்துங்குது.
ஆ ஆ ஆ ஆமா
இந்த நல்ல இனிதான வேலையில வாயில் அடிச்சுக்கிறடா மூதேவியா.
ஆமாண்டா, எல்லாரும் ஸ்கூட்டர் அடிச்சுக்குவாங்க.
ஏய், என்ன குறள் சொன்ன?
சொல்றேன் சொல்றேன்.
அகர முதல எழுத்தெல்லாம்
போத சூத்த மூடி நீ. இந்த குறள் இப்படியா வரும்?
வேற எப்படி வரும்?
இந்த குறள் இப்படியா வரும்?
ஆ
அகர முதல எழுத்தெல்லாம் தகர பலகையில் கிறுக்கப்படும். ஏய்,
ஆமா,
அதுவா உண்மை.
ரெண்டாவது ரெண்டாவது குறள், ரெண்டாவது குறள்.
அதான் அடுத்த பொருள் சொல்லு.
அடுத்த குறள், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
ஏய் ஆ
உம்மால ஒரே அடிதான்
இப்படியா வரும்?
வேற எப்படிதான் வரும்?
செல்வத்தில் செல்வம் திருமதி செல்வம் மீண்டும் கஞ்சீர் டிவியில் போடப்படும்.
நாலு குடும்பம் நாசம்.
ஆ போடு.
சத்தியமா போச்சு.
ஏய், சத்த குரல் மேல.
அடுத்த குறள், தீனா சுட்டப்புண் உள்ளாருமா உள்ளாராதோ?
ஆ
நாடுமோ நாராதோ.
ஐயோ, தப்பா சொல்லாதீங்க, அப்படி வராது. தீயினால் சுட்ட கருவாடு நாருமோ நாராதோ, அதை நாவினால் நக்கி எடுக்க
அதிலேயே இரு.
போதா பாரு.
மாட்டி போற.
வேற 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 கேள்றா.
சரி, உனக்கு தமிழ் தான் தெரியல.
ஆ தெரியல.
நம்ம அடுத்து சயின்ஸுக்கு போலாம்.
ஆ
ஆமா, சயின்ஸ்னா தமிழ்ல கணக்குன்னு அர்த்தம்.
சரி. ஆ
யாராமா எந்த பள்ளிக்கூடத்துல படிச்சீனியா?
என்ன
அவன் தான் பால்வாடியில படிச்சுக்கிறான்.
சயின்ஸ்னா?
சயின்ஸ்னா கணக்குன்னு அர்த்தம்.
கணக்கு,
ஆ
அப்ப கணக்குன்னா,
சோசியல் சயின்ஸ்.
அப்ப சோசியல் சயின்ஸ்னா?
ஏய், தமிழுங்க எனக்கு வரபடி வாங்கபடி.
ஆ
அடுத்து நம்ம சயின்ஸ் போலாம்.
எப்பா சரி, உன் பிரகாரமே வந்துடுறேன்.
சயின்ஸ்னா கணக்குன்னு அர்த்தம். கணக்கு.
கணக்கு. ஆ ஆ
ஆமா, ஒரு சைக்கிள்ல நீ எத்தனை பேர் கூட்டும் போவ?
ஒரு சைக்கிள்யா? நான் எங்க ஊர்ல இருந்து அவலூர்பட்டிக்கு சினிமாக்கு ஆறு பேர் போய்க்கிறேன் ஒரே சைக்கிள்ல.
ஆறு பேரு.
ஆமா.
அண்ணா, நீ எத்தனை பேர் கூட போவ? மூணு பேரு.
டேய், உன்ன மாதிரி ஆள் இருந்தா நான் ஒன்பது பேர் ஏற்றி போவேன்டா.
ஆ ஆ ஒன்பதா?
ம்
சரி ஓரம்பா.
ஆ
டேய் காட்டு பண்ணி எத்தனை பேர் போவ?
ஏய், அவன் யாருனாலே உங்க சைக்கிள் வச்சுக்கிட்டான்.
அவனுக்கு அவனுக்கு சைக்கிளே பத்தாது.
ஆ போட்டோம்.
அது போனா போட்டா அவன் ஒன்பதுன்றா, நீ ஆறுன்றா, ஒரு பாஞ்சுன்றான், ஒரு நாலுன்றான்.
சரி, எத்தனை பேரு?
நான் எத்தனை பேர் விட்டு போவேன்? ஆ எத்தனை?
ஆ எத்தனை பேரா?
நான் பத்தொன்பது பேர் இட்டு போவேன்.
பத்தொன்பது பேரா?
அடா பாய்ங்க,
ஆ ஓய்,
ஏய், பயங்கரமான ஆளாகிறானேவா.
திறமைசாலி தாங்க.
டேய், ஆளு பார்க்கறதுக்கு டம்மியா இருந்தாலும் மூட்டை பயங்கர விஷயம் இருக்கு போல.
என்கிட்ட பெரிய கால் இருக்குது. ஆமா, அதான் பெரிய கால் இருக்குது என்கிட்ட.
ஆ காலான்று எப்படி?
ஆ காலண்டர் காலண்டர் அப்படி சொல்றேன்.
ஆ சைக்கிள்.
சைக்கிள். ஆ
ஆ
சைக்கிளா?
சைக்கிளா
ஏய், சைக்கிள் என்ன வீடு?
வந்து பெண் எடுத்துட்டு போயா. ஏய் சைக்கிள் முன்ன ஒரு ஒன்பது, அப்படியே பின்னாடி ஒரு ஒன்பது, நடுவுல ஒரு ஆள்.
ஆ சைக்கிள். ஆ ஆ ஆ ஏய், புரியல நீ சொன்னது.
நானு கணக்கு பண்ணிக்கோ. முன்ன ஒரு ஒன்பது, பின்னாடி ஒரு ஒன்பது, நடுவுல நான் ஒரு ஆள்.
ஆ ஒன்பது.
ஆமாங்க, ஏங்க சரிதான்.
ஆ ஆ ஒன்பது.
முன்னாடி ஒரு ஒன்பது, பின்னாடி ஒரு ஒன்பது,
ஒன்பது
சரி.
ஈரு ஒன்பது
ஒன்பது
ம் பதினெட்டு.
பதினெட்டு.
பதினெட்டு பத்தொன்பது பேரு.
இந்த பையனோட சேர்த்தா பத்தொன்பது. சரிதாங்க.
அங்கதான் இருக்குது கணக்கு.
ஏன்
ஏங்க கூட்டனா இருபத்தி ஏழு வரணும்.
என்னங்க நீ இவ்வளோ நேரம் அவன் தான் குழப்பறான், இப்போ நீ குழப்புற
டேய் நீ குழப்புற என்ன?
அட ஆமாங்க, கூட்டனா இருபத்தி ஏழு வரணும்.
எப்படி?
சைக்கிளுக்குதா?
ஆமா, ஒன்பது ஒன்பது.
முன்ன ஒரு ஒன்பது, பின்னாடி ஒரு ஒன்பது, நடுவுல ஒரு ஒன்பது, மூ ஒன்பது.
ஆ இல்லைங்க, இது கம்பெனிக்கே சந்தேகமாக தாங்குது.
ஏங்க என்ன இப்ப அந்த சத்த?
எல்லாரும் சேர்த்துற வேண்டியதுதான்.
சரி, எல்லாத்துக்குமே தப்பா சொல்ற.
ஆ
கடைசி ஒரே கேள்விதான் கேட்பேன், அறிவுபூர்வமான கேள்வி.
ஒரே கேள்வி.
இது ஒழுங்கா சொல்லிட்டா நான் விட்டுறேன் உன்னை.
உனக்கு அறிவுக்குதா?
இருக்கிற தான் வளர்க்குறான்.
ஓ இல்ல.
என்ன போறான் வா.
ஜனாதிபதி கூப்பிடுறானா? ஆ கேள்வி.
அறிவு மணக்கல்லி நல்லா மைண்ட்ல ஏத்திக்கணும்னா நல்லா திங்க் பண்ணிக்கோ.
சரி சரி. ஆ ஆ ஆ மாட்டுக்கு.
ஆ ஆண்டவன் மாட்டுக்கு வாழ வச்சான், ஆட்டுக்கு வாழ வச்சான், நாய்க்கு வாழ வச்சான், அந்த எலிக்கு ஏன் வாழ வச்சான்?
ஆ சரி.
எல்லாத்துக்கும் வச்சதுனால தான் இதையும் வச்சிருப்பாரு ஆண்டவன்.
அதான் அதானா?
ஆண்டவன்
ஏய், முதல்ல மாட்டுக்கு ஏன் வாழ வச்சான் அதை சொல்லு கடவுளை.
மாட்டுக்கு ஏன் வாழ வச்சான்?
ஏன்
ஈ ஓட்ட வாழ வச்சான் மாட்டுக்கு.
சரி, ஆட்டுக்கு ஏன் வாழ வச்சான்?
ஆட்டு வந்து சாணி புழுக்கு போய் டிங்கி டிங்கி ஆடுது.
சரி,
நாய்க்கு நம்ம சோறு போட்டா வாழ நன்றி சொல்லும், அதுக்கு வாழ வச்சான். எலிக்கு ஏன் வச்சான்?
ஏன்?
அதான் ஒண்ணு கேட்கணும் சொல்லு.
சரி, எலிக்கு ஏன் தான் வச்சான்?
ஏன் வச்சான் தெரியல? ஏன் தெரியுமா வச்சான்?
சரி ஆ சொல்லு.
அங்க ஏன் பாக்குற? அந்த எலி எப்ப
ஏய் வந்துச்சு பாடுறா. ஆனா நீ சொன்ன மாதிரியே அது உனக்கு நன்றி சொல்ல வந்துக்குது. இப்ப
எலிக்கு ஏன் வாழ வச்சான்?
எலிக்கு ஏன் ஆண்டவன் வாழ வச்சான்?
அந்த எலி எப்ப சாவுதோ அதை வாழை பிடிச்சி கப்புன்னு தூக்கி போட வச்சான்.
ஆ
எலி செத்து போனா அதை தூக்கி போறதுக்கு ஆண்டவன் வாழ வச்சுக்கிறான்.
கேள்வி இது. கேள்வி கேக்குறானுங்க கேள்வி.
நீ அடி விடு, நான் வேண்டாம்.
ஏய்
ஆமா எப்பா எப்பயோ வந்த ஏன் வரதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு?
ஆ அடடே, நான் எப்போதோ விமான நிலையம் வந்து விட்டேன்.
ஏய்
ஆனால் வருவதற்கு ஏன் இவ்வளவு காலதாமதம்?
ஏன் காலதாமதம்?
அப்பா, நமது நாட்டில் நல்ல முறையில் நீங்கள் சீரும் சிறப்போடு தான் அரசாட்சி செய்கிறீர்கள்.
ஏய்
ஆமா ஆமாம்பா.
ஆமாவா? நான் இல்லை என்று உரைக்கின்றேன்.
எந்த குறையும் கிடையாதுப்பா. என்ன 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 குறை என்ன குறை?
என்ன உண்மைதான். நம்மளுடைய நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கருத்த முகமூடிகளின் தொல்லை அதிகமாக இருக்கின்றது.
ஏய்
மாமா, என்ன இது?
நான் இருக்கும்போது
அப்படியா
நான் இருக்கும்போது கொலை, கொள்ளை, கற்பழிப்பு நடக்குமா?
ஆ, அதானே நம்ம நாட்டில் அமைச்சர் இருக்கும் போது அப்படி ஒரு காலம் நடக்குமா? நடக்கவே நடக்காது.
அப்பா, நீங்கள் பெற்றெடுத்து வளர்த்தெடுத்த மகன் நான் சொல்றேன், ஏமா நம்பிக்கை இல்லையா?
ஆமா,
அப்பா, நானும் அயல் நாட்டிலிருந்து தாயகம் திரும்பி வருகின்ற வழியிலே ஒரு பெருத்த கரு கருத்த முகமுடி பின் தொடர்ந்து ஓடி வந்து என்னை கொல்ல முயன்றான்.
ஏய்
உண்மையாக அப்படி அவன் கொல்ல ஓடி வந்தான் அல்லவா, அவன் கரத்தில் இருந்த கட்டாரி எடுத்து வந்தால் நீங்கள் நம்புவீர்களா?
சாட்சி இல்லப்பா, சாட்சி எங்க இருக்கு?
சாட்சி
சாட்சியா?
ஆமா.
கட்டாரி.
ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
என்ன இதுல ஏதோ ஒரு பேர் பதிவு.
போடா. இந்த இதுதான் உயிரற்ற பொருள்.
அட உம்மா நீரேடா
இந்த பொருளுக்கெல்லாம் சாட்சி செல்லாது.
சாட்சி கிடையாது அதுக்குல்ல.
அப்பா, இதுவோ உயிரற்ற பொருள்,
உயிரற்ற பொருள் சார்ஜ் கிடையாதுப்பா.
ஆமா,
ஆகையால் இதை ஏற்றிருக்க முடியாது.
செல்லாது.
முடியாது.
உயிருள்ள பொருளை காண்பித்தால்
நான் நம்புறேன்.
ஆ நம்புறோம் நம்புறோம்.
அப்பா, உண்மைதான்.
உயிர் உயிர் உள்ள பொருளா?
எப்படியா போய் மாட்டிக்கிங்க?
அப்பா, அப்படி அவன் என்னை குத்த ஓடி வருகின்ற வேளையிலே கத்தி காப்பாற்றியது யார் தெரியுமா?
வேலையிலே
யாரு?
இதோ இருக்கின்றாளே இந்த பெண் தான்.
ஏய் சரிதான், நீயா?
அம்மா அம்மா போன சொல்லிட்டீங்க காப்பாத்துடா.
ஐயோ சொல்லவே இல்லையே.
நீ யாரு சொல்ல நான் பாத்துக்கிறேன்.
வாங்க மாட்டிலா இப்பதான் வந்தாங்க உங்க அண்ணனை, நான் தான் காப்பாத்துனேன்.
ஏய் ஏய், யாரு நீ? யாருடி நீ?
யாரா?
என் உயிர் தோழிமா.
தோழி.
தோழியா?
ஆமா.
ஆமாம்மா,
என்னதான் பண்றா?
தோழியா? அவ பேர் என்ன?
இவதான் காப்பாத்திருக்கா.
அவ பேர் என்ன? அவ சரிதா.
சரிதா. ஆமாம்மா.
கோயிலா
ஏடா டேய், இங்க பாத்தியாடா இவள?
ஏமா ஏய்
ஏழ்மை குடியில பெண்ணா பிறந்தவ. சபையில இவளுக்கு என்னடா வேலை இவளுக்கு?
ஒரு ஒரு ஓரமா நின்னு விடு.
டேய், ஓரமா நிக்கணும். வந்தியா பாத்தியா அப்படியே போகணும். ஓரமா நின்றி.
அம்மா, அந்த ஏழ்மைக்குடியில் பிறந்தவன் தான் இந்த உயர்ந்த கோபுரத்தில் இருக்கக்கூடிய உயிரை காப்பாற்றினார்.
அதனாலதான் அமைதியாகிற புள்ள.
ஆமா, அவ
கம்முனு.
சரி ஆனந்தா, என்று வழியில் அந்த விரவாக அடுத்த காரணம் என்ன தெரிகிறதா?
போயிடாது. அப்பா வந்து சாவ போறாரு.
எனக்கு எனக்கு வயதாகி விட்டது. அதனால் இந்த ஆட்சி பொறுப்பை என்னால் செய்ய முடியவில்லை அப்பா.
அப்பா
அதனால் உன்னுடைய சிரசில் மணிமுடி சூட்டி வீரவாள கரத்தில் கொடுத்து இந்த நாட்டின் பொறுப்பை உன்னிடம் ஒப்படைக்க போகிறேன்.
அப்பா, உங்களுக்கு வயதாகி விட்டது, இந்த நாட்டை நான் ஆட்சி செய்ய வேண்டும்.
உண்மைதானப்பா?
அப்பா, நானோ சின்னன் சிறியவன், இந்த நாட்டு நலன்களை பற்றி அறியாதவன். அப்படி நீங்கள் அரசாட்சி செய்கின்ற வேளையிலே இப்பேற்பட்ட இன்னல்கள் நேர்படுகிறது என்றால் நாட்டு மக்களின் மனநிலை அறியாமல் நான் அரசாட்சி செய்தால் இது போல் ஆகும். சரி, உங்களுடைய எண்ணத்துக்கு ஏற்றவாறு நான் அரசாட்சி செய்கின்றேன். ஆனால் யாருடைய கரத்தால் இது நடைபெற வேண்டும்?
ஆனந்தா, இத பார்த்தாயா?
ஏப்பா இருக்கிறாரு, எங்க அண்ணன் இருக்கிறாரு.
யாருமா?
நான் தான் நான் தான்.
இந்த நாட்டை அப்படி காத்த அப்படி கட்டி காப்பாத்துறவரு எங்க அண்ணன் கையாலதான் உனக்கு மணிமுடி சுட்டு விழா.
போது நிறுத்துங்கம்மா.
ஏன்
யாரு? உங்களுடைய அண்ணன், என்னுடைய தாய் மாமன். இவருடைய கரத்தால் எனக்கு மணிமுடி விழாவா? இவன் யார்? எப்பேற்பட்டவன்? அயல் நாட்டில் இருந்து பஞ்சம் பிழைக்க ஓடி வந்த நாய். இந்த நாய்க்கு என்னுடைய தந்தை தளபதி பட்டத்தை கொடுத்து நல்ல முறையில் வாழ வைத்திருக்கின்றார். இவனா தாய் மாமன்? இவன் சுத்தமான நாய் மாமன்.
அப்பா, இவனுடைய கருத்தாளா?
என்னம்மா? ஆமாம்மா.
இவன் எப்பேற்பட்டவன் அப்பா? நீங்கள் காலால் விடக்கூடிய வேலையை கரத்தால் செய்யக்கூடியவன். வாங்கி சொன்ன பையன், லக்காடி பையன், பொம்பளை பையன், வேமானி, லக்காடி. இவன் கரத்தால என்னோட அம்மாவுக்கு மணிமுடி
அது உள்ள என்ன கூழாங்கிற
டேய் ஏண்டா மாறு போச்சு, மரியாதை போச்சு, எல்லாம் போச்சு. வாடா வாடா கணக்கு. டேய், இனிமேல் இந்த நாட்டுல இருக்கக்கூடாது. வாடா போகலாம்.
போடி நீ போடி.
டேய் வாடா,
எங்க போறா?
அம்மா எங்க போறீங்க? அம்மா வந்து தற்போது
மேல போகுது.
அம்மா வாங்கம்மா.
ஊருக்கு போகலான்னு போனாங்கப்பா, பஸ் வரல, டைம் ஆச்சு வந்துட்டாங்க.
பாவீங்களா, சின்ன சின்ன வயதுல உங்க தாயாகப்பட்ட செத்து புட்டா. நான் தான் தூக்கி இந்த கையால வளர்த்தேன். ஏன் முன்னாடி எங்க அண்ணன் இப்படி எல்லாம் பேசுறீங்களே?
பாரா.
அடுத்து அது என்ன குப்பை தொட்டியாடாது? ஏண்டா அது என்ன குப்பை தொட்டியாது?
அம்மா,
நாய்.
அம்மா, மாமாவை பேசியது எங்களை கண்டிக்கிறீர்கள்.
ஆமா ஆமாங்க,
மாமாவை பேசியது தவறா? அம்மா சரி, ஏதோ அறியாத சிறுவனா தெரியாம மாமா கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அவன் தானே. மாமா ஏதோ சின்ன சிறியவன், நான் தெரியாம பேசிட்டேன், என்ன மன்னிச்சுங்க மாமா.
இந்த மன்னிப்புலாம் கேட்டா மன்னிப்பு முடியாது.
கால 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 வை, கால வை, பெரிய
பெரியவர் தானே உழுப்பா, அதுக்கு தான் கிடக்குது. ஆமா தானே.
ஏய்
அம்மா தெரியாம பேசிட்டோம்மா, எங்களை மன்னிச்சிடுங்கம்மா. அம்மா எங்களை மன்னிச்சிடுமாம்மா.
மூஞ்சி பாரு நல்லா பூரா மூக்கு எப்படி ஆளுக்கு சக்காளு.
சரி, உங்களுடைய எண்ணப்படியே நான் மன்னிப்பை கேட்டு விட்டேன் அல்லவா?
போதுமாம்மா,
வருகின்றப்பா.
வருகின்ற வெள்ளிக்கிழமை
உனக்கு நாட்டு எனக்கு மணிமணி சூட்டுவியா?
மணி ஆமா
சரி அப்பா, இருந்தாலும் நானும் நாட்டை சுற்றி நகர்வலம் வருகின்றேன். நாட்டு மக்களின் மனநிலை அறிந்து கொண்டு வெள்ளிக்கிழமை வருகின்றேன்.
மணிக்கிட்டு வீட்டுக்கு
மணிமுடி நாட்டை கண்ணிமை போல் பரிபாலனம் செய்கின்றேன். நான் சென்று வருகின்றேன்.
நான் சென்று வாருங்கள் அண்ணா. அம்மா இது பாருங்கம்மா, தவறாக நினைக்க வேண்டாம். வருகின்ற வெள்ளிக்கிழமை அண்ணாவுக்கு மணிமுடி சூட்டு விழா.
உண்மைதான்.
நான் இப்போதே நந்தவனம் சென்று நந்தவனத்தில் ஆடி பாடிவிட்டு அங்கு இருக்க வேண்டிய மலர்களை எடுத்து மாலையாக தொடுத்து முதல் மாலையா என் அண்ணாவுக்கு நான் தான் போட போறேன்.
ஐயோ அம்மா, டேய் சொன்னதை கேட்டியா?
ஏமா ஏமா
காட்டுலையா
நந்தவனத்துக்கு போறலண்டா, இவ கையால மாலை பூ பறிச்சு அந்த மாலையை கட்டி முதல் மாத இவ மாலையை வந்து கழுத்துல போட்டாதான் மணிமுடி சூட்டு விழா நடக்கும் போல இருக்குது.
இல்லையா? நாடகம் என்ன நாடகம்?
ஏண்டி காலை கெட்டு போய் கிடையாது.
அம்மா
இந்த ஊர்ல இருக்கிற கெட்ட பசங்க மொட்டை பசங்க
ஓ, எனக்கு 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 அனுப்பக்கூடாது அனுப்பக்கூடாது.
அனுப்பக்கூடாதான் நான்
இவனை பார்த்தா இது சரியில்லை, இவன் தேடி அமெரிக்கா இருப்பான்.
நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நான் போறேன் அவங்கள கூட துணைக்கு போறேன்.
சரிதான் இருக்க.
ஏண்டி அப்பயே என்ன சொல்ல, ஓரமா நாயுமே நிக்கணும்னு
என் கிட்ட வந்து இப்படி இப்படி பண்றாமா?
அவ நல்ல பெண்ணுடா, நீ தானே கெடுப்ப அவள.
சும்மா இருக்கணும் பண்ற.
அது அதோ கண்ணடிக்கிற எப்படியா
ஆமா
ஏண்டி கெட்ட பசங்க மட்ட பசங்க அனைவரும் வந்து கை பிடிச்சி பாருங்க, உன் கருப்பு எழுந்து போச்சுன்னா என்னடி பதில் சொல்றது?
ஆமா
ஏய்
கருப்பு பையன் சிவப்பு வாங்கி வச்சுக்கலாமா?
கூட வாங்கி வச்சுக்கோ.
இத பாத்தியா, நான் இருக்கிற வெள்ளம் அகிலாவுக்கு எந்த குறையும் வராது. நான் நல்லபடியா
ஏய் சரிதான். ஏழ்மை குடியில பெண்ணா பிறந்தவன் நீ. இவ யாரு? இந்த நாட்டுக்கே இளவரசியாகப்பட்டவ. உன்னை நம்பி இவ்வளவு கூட அமைச்சு விட்டா எங்கடா போய் நீ ஊர் மேல போய் ஊர் மேய்ஞ்சிங்க வந்தனா இங்க என்னடியா அவருக்கு என்னடி அவருக்கு?
அம்மா, உன்னுடைய மகளை பத்தி உனக்கு தெரியாதா? எனக்கு எந்த ஆபத்து வராதுமா, நான் சென்று வரேம்மா. அம்மாமா, இது ஒரு நாள் மட்டுமா?
அகில சரிதான், என் பேச்ச கேட்காம மீறி போறீங்க. உங்களுக்கு எதனா ஒண்ணு அவளுக்கு நடந்துன்னு வச்சுக்க, நாறு மடக்கு மாதிரி கிழிச்சிரும் உன்னை.
கை வச்சாலே குதிக்கிறான்.
அம்மா, எதுவும் தவறாக நடந்து விடாது, நீங்க புறப்படலாம்.
ஏய், உன்னை நம்பித்தான் அனுப்புறேன் என் வீட்டு பொண்ணு.
நம்ம போலாடி.
எதனா ஒண்ணு ஆச்சு உங்க அம்மாவை சூத்தகத்தெல்லாம் கீச்சிருவோம்.
தவறாவே பேசு.
இல்லைங்க, ஆ போயிட்டு வா, போப்பா.
ஜாகிரதை ஜாகிரதை.
அம்மா வரப்பா, பாபா வரப்பாபா.
விரைவில் சென்று பந்தலிலே பால் பழம் வைத்திருக்கிறேன்.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும், வா வா வா.
ஐயோ பாத்தியா டேய், ஏண்டா பாத்தியா?
பாபா குடி முடி போச்சு.
நீ உங்ககிட்ட ஒரு வேலை ஒப்பாச்சா ஒழுங்காவே செய்ய மாட்டேங்க. நீ உங்க அம்மா சோத்து தான் லாய்க்கு.
ஒழுங்கா செய்ய மாட்டான்டா இவனெல்லாம்.
எப்படி கீரான் பாரு.
கட்டாரி எதுவுமே குத்தத்துக்குள்ள அவன் போட்டிருப்பான் பழகுதுடா.
ஏய்
இவன் ஓடுறதுக்குள்ள அவன் ஓட்டிருப்பான் பாரு.
ஏய், நான் போய் குத்த போனேன் பாரு.
எப்படி இப்படியா?
டேய் வாயா இங்க. நான் போய் குத்த போனேன் பாரு.
ஆ ஆமா,
இந்த தட்டோனிக்கிறா பாரு, அவன் லப்புக்குன்னு வந்து கொலை கொலை கொலைன்னு கத்திட்டாடா.
அப்புறம்
நான் என்ன பண்றதுன்னு தெரியாம கத்தி அங்கேயே போட்டு வந்துட்டேன்.
மருந்து உயர்த்தா
பாப்பா பிளான் பிளான் பிளான்
அண்ணா முதல் படியாகப்பட்டது பாழாகி போய்விட்டது.
வாயா போச்சு.
முதல் படிதான் போச்சு.
ஆ.
ரெண்டாவது இந்த ஆரவள்ளி சூழ்ச்சி இருக்கின்றது. அண்ணா பாத்தீங்களா பாத்தீங்களா அண்ணா? இப்பொழுது ஏழ்மை குடியில பிறந்த அந்த சரிதாவால இவன் சாவாத போயிட்டான். இந்த சரிதாவுக்கு நல்ல ஒரு பாடத்தை சுட்டணும், இந்த அகிலாவுக்கு நல்ல பாடத்தை சுட்டணும்.
எப்படி பாப்பா?
அதுவும் அண்ணா அவளை கிழிக்கிற கிழியில அவளுக்கு நார்மட தொங்குற மாதிரி தொங்கணும்னா அண்ணா.
நான் பாத்துக்கிறேன்
இத பாத்துறீங்களா?
பாப்பா.
மலர்வனத்துக்கு செல்கின்றார்கள். மறுபடியும் கருத்த மணிமுடி முகமுடியாக சென்று அந்த அந்த அகிலாவை நீ கருப்பழிச்சிருந்தா, நீ கருப்பழிச்சுன்னு வச்சுக்க, அந்த சரிதாவை நாங்க பாத்துக்கிறோம்.
பாப்பா
நான் சொன்ன மாதிரி நீங்க செய்து முடியும்.
பாப்பா, நீ உரைத்த பிரகாரம் தற்போது கருத்து முகமுடியாக செல்கின்றேன்.
ஆமாண்ணா ஆமாண்ணா,
அதாவது கருத்து முகமுடியாக சென்று கற்பழிக்கின்றேன்.
கற்பழிக்க வேண்டும். இதுவே ஆரவல்லியின் இரண்டாவது சூழ்ச்சி.
அப்படியா?